தாலி கட்ட வர நேரத்தில் வானதி சொன்ன விஷயம் ஷாக்கான குடும்பத்தினர். இந்த மாதிரி Ayyanar Thunai சீரியலேருந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பான ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த Ayyanar Thunai சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ கதையில் நடேசன் தன்னோட குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போக அங்கே பயம் இருந்தாலும் குடும்பத்துக்காக இந்த மாதிரி நினச்சி நிலா பார்த்தீங்கன்னா அவங்க தீச்சட்டி எடுத்து பரிகாரம் பண்ணாங்க. இதனால் சேரனன் தம்பிகள் எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இதுக்கிடையில் வானதியோட அண்ணன் கோவிலில் வானதிக்கு திருமண ஏற்பாடு செஞ்சிட்டாரு. அம்மா அப்பா பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போக வானதி அங்கே போயிடுறாங்க. ஸோ அந்த வகையில் இன்ன எபிசோடில் வானதி எவ்வளவோ முரண்டு பிடிச்சோம் கேட்காத அவங்களுடைய அண்ணா பார்த்தீங்கன்னா வானதியை இழுத்துக்கிட்டு போயிட்டு மாப்பிள்ளையோட பக்கத்தில் உட்கார வைக்கிறாரு. வானதி தனக்கு திருமணத்துக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி புலம்புனபடி இருந்தாலும் யாரும் அதை கேட்குறதாவே இல்லை. கடைசியில் தாலி எடுத்து வானதியோட கழுத்தில் வைக்க உடனே அவங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இப்போவே ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் வா, ஸ்கேன் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அம்மா சொல்ல திருமணத்தை நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லாத அப்படிங்கிற மாதிரியும் அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆனால் வானதி நான் சொல்கிறது நிஜம்தான், பாண்டிக்கு கூட கால் பண்ணி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதனால் வானத்தினுடைய அந்த கட்டாய கல்யாணமும் பார்த்தீங்கன்னா நிறுத்தப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.